உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் Bavani Sanmugam யாழ்ப்பாணத்திலிருந்து. நான் நலமாக இருக்கின்றேன், நீங்களும் நலமாக இருப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இன்றைக்கு இந்த காணொலியில் வந்து பொதுவாக கதைப்போம். இன்றைக்கு உலகத்தில் நிறைய பிரச்சனைகள், ஒவ்வொரு நாட்டிலையும் பிரச்சனை. உலக மக்கள் இவ்வளவு காலமும் அவர்கள் தாங்களும் தங்களோட வாழ்க்கையும் என்று வாழ்ந்து கொண்டு இருந்தவர்களுக்கு இன்றைக்கு பொருளாதாரம் பெரிய ஒரு சிக்கல். அதால் அவைகளும் ஆத்திரமடைஞ்சு கோபமடைஞ்சு கொண்டிருக்கணும். அடுத்து வந்து எங்கே ஒரு அநீதி நடந்தாலும் அவற்றையெல்லாம் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இப்போ சமூக வலைத்தளங்கள் ஊடாக இருப்பதனால் இன்னும் மக்கள் கோபமடைகிறார்கள், சண்டை செய்கிறார்கள், ஆர்ப்பாட்டங்கள் செய்கிறார்கள், போராட்டங்கள் செய்கிறார்கள். அந்த வகையில் இலங்கையிலும் அங்கங்கே பிரச்சனைகள் கிளம்புறதும், பிறகு காவல்துறையினருக்கும் மக்களுக்கும் இடையில சண்டைகள் அடிதடிகளோட பிறகு அது அமர்த்தப்படுறதும் என்ற மாதிரி போய்கொண்டே இருக்குது. இன்றைக்கு பார்த்தால் இந்த மன்னாரில் வந்து பெரிய அடிதடி நடந்திருக்கு மக்களுக்கும் காவல்துறையினருக்கும். அப்போ என்னென்னு எங்களுக்கு விளங்கல. மக்கள் மன்னார் மாவட்டத்துக்குள்ளே என்ன மாதிரியான சுச்சுவேஷன் இருக்குன்றது தெரியாது. அப்போ அது தெரியாமல் அந்த அடிதடியை பார்த்துட்டு நாங்கள் எந்த ஒரு கருத்துமே என்னால் சொல்ல சொல்ல முடியாமல் இருக்குது. உண்மையான விஷயங்கள் என்னென்னு தெரியலை. இப்போ ஒரு ரெண்டு மூன்று நாட்களுக்கு முதல் ஒரு காணொலி ஒன்று வந்திருந்தது. மன்னார் மாவட்டத்தில் வந்து சைவ மாணவர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள் சில பாடசாலைகளில் இந்த விபூதி பூசுவதற்கெல்லாம் அனுமதிக்கிறோம் இல்லைன்னு சொல்லி. இன்றைக்கு இந்த போராட்டத்தில் வந்து ஃபாதர்மார் அடி வாங்கி இருக்கணும்னு சொல்லி சொல்லப்படுது. அப்போ அங்கே என்ன நடக்குதுன்றது நேரடியாக போய் பார்த்தா தான் தெரியும். இதை வந்து உண்மையிலேயே மக்கள்லாம் புரிஞ்சு கொள்ள வேண்டும். கடந்த கால அனுபவங்களை வச்சு நாங்கள்லாம் புரிஞ்சு கொள்ள வேண்டும். இதுக்குள்ளே வந்து சில பேர் தங்களுடைய லாபங்களுக்காக தூண்டி விட்டு கொண்டிருப்பார்கள். அப்போ அதை வந்து நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும். நிச்சயமாக இப்போ இந்த உலகம் அப்படித்தான் லாபங்களுக்காகத்தான் இயங்கி கொண்டிருக்குது. அப்போ அவர்கள் அந்த லாபங்களை அடை அடையிறதுக்கு வந்து சாமானிய மக்களை பயன்படுத்துவார்கள். அதை மக்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும். புரிஞ்சு கொள்ளாவிட்டால் பிரச்சனைகள் வந்து தான் தீரும். இப்போ எந்த பிரச்சனை என்றாலும் இப்போ போராடி கிடைக்குமா என்றது ஒரு பிரச்சனை. இப்போ நாங்கள் போராடாத ஒரு இனம் இல்லை. போராடி பல அழிவுகளுக்கு பின்னால் பின இனப்படுகொலை நடந்ததென்று சொல்லியே இந்த உலகம் வந்து திரும்பி பார்க்காத கட்டத்தில் சட்டப்படி என்ற ஒரு விஷயத்துக்குள்ளேயும் ஒரு நீதி விசாரணை வேண்டியும் போ நியாயம் கோரி நிற்கிற ஒரு இனம் திரும்பவும் காவல்துறையினருடைய அடி வர்றது, மதங்களுக்கு அடி வர்றது, இனங்களுக்கு அடி வர்றதுன்ற ஒரு பிரச்சனைகளை மீண்டும் உருவாக்கி அல்லது உருவாக்குபவர்களுக்கு உடந்தையாக இருப்பதுன்றது சரியா தவறான்றது நீங்கள்லாம் கடந்த கால அனுபவங்களினூடாக புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு தூரம் இருக்கிற நாங்களெல்லாம் உள்ளுக்குள்ளே என்ன நடந்ததுன்னு தெரியாமல் சொல்ல முடியாது. அப்படித்தான் இப்போ நாங்கள் இருக்கின்ற பிரதேசத்திலேயே என்னுடைய கிராமத்திலேயே ஒரு பாலர் பாடசாலை நடக்காத அளவுக்கு முரண்பாடுகளை வெளித்தரப்பு தான் உருவாக்கினது. மக்களுக்கு வந்து எங்களை நாங்கள் நம்பக்கூடாதுன்ற அளவுக்கு ஒரு ஒரு கிராமம் என்றால் ஒரு நானூறு குடும்பம் இருக்கும். அந்த நானூறு குடும்பமும் ஒருத்தர் ஒருத்தர் நம்புறேன். அந்த அடிப்படையில் வந்து ஒரு பாலர் பாடசாலை இங்கே நடக்கிறேன். எல்லோரும் வந்து வெளி பாடசாலைகளுக்கு, அது ஒரு முன்பள்ளிக்காக இருந்தாலும் சரி அல்லது முன்பள்ளியை பற்றி தான், முன்பள்ளி வந்து வெளியில் தேடி போய் ஆரம்பத்தில் இருந்தே அந்த சிறுவர்களுக்கு வந்து எங்களோட பிறந்த இடங்கள் மீது ஒரு விருப்பமில்லாத ஒரு வெளியிடங்களை நாடி செல்லக்கூடிய சூழ்நிலைகள் அடிப்படையிலேயே உருவாக்கப்பட்டிருக்குது. இப்போ இவ்வளோ நாளும் இருந்த முரண்பாடுகள் ஒரு முத்தி பெருத்த ஒரு வித நிலையில் இருக்குது. அப்போ எங்களுக்குள்ளேயே நாங்கள் எங்களை புரிஞ்சு கொள்ளையில, எங்களை விரும்பையில, எங்களை ஏற்றுக்கொள்ளையில அதை உருவாக்கினது வந்து உண்மையிலேயே சாமானிய மக்கள் தானே. அவர்கள் வந்து ஒரு கோபம் வரக்கூடிய மாதிரியான விதத்தில் அல்லது ஒரு பாசம் செலுத்தி அன்பு செலுத்தி அதை சொல்லி கொண்டு சொன்னாலும் கூட அவர்கள் அதை நம்புவார்கள். கோபத்தை தூண்டி விட்டாலும் அவர்கள் அதை நம்புவார்கள். அந்த விதத்தில் தான் இதை செய்து முடிச்ச வேலை. இது வந்து இங்கே நடக்கிற எங்களோட கிராமங்களில் நடக்கிற பிரச்சனை இன்றைக்கு நடந்த பிரச்சனை இல்லை. நாங்கள் சிறுவர்களாக இருக்கைக்குள்ளேயே இப்படியான முரண்பாடுகளின் ஊடாகத்தான் இந்த போராட்டங்களே பெருசாக வந்து பிறகு ஆளுக்காள் பழிக்கு பழி, ரத்தத்துக்கு ரத்தம், பல்லுக்கு பல்லுன்ற மாதிரி எல்லாம் நடந்து முடிஞ்சு இன்றைக்கு வந்து ஒருவரையுமே நம்பாத அளவுக்கு எங்களுடைய இடங்களே இருக்குது. அந்த வகையில் தயவு செய்து மன்னார் மக்கள், நீங்கள் என்ன பிரச்சனை, உங்களோட உண்மையிலேயே இதுதான் பிரச்சனையா அல்லது உள்ளுக்குள்ளே வேறு தூண்டுதல்கள் இருக்கா, அடிப்படையில் வேறு பிரச்சனை இருக்கான்றதெல்லாம் வந்து பார்க்காமல் கருத்து சொல்ல முடியாது. நீங்கள் தான் உங்களை அவதானமாக வச்சிருக்க வேணும். நாளைக்கு இதுகள் எந்த அளவில் கொண்டு விடுமோ தெரியாது. இங்கே யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டும் வழக்கு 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 என்றதான் யாழ்ப்பாண மக்களுடைய ஒரு அன்றாட தொழிலாகவே இருக்குது. அவ்வளவு வழக்குகள் மக்கள் மீது போடப்பட்டு அந்த பணங்கள், அவை அந்த பணம் இல்லாமல் அவர்கள் படுகிற கஷ்டங்கள், அவமானங்கள், வேதனைகள் என்று சொல்லி நீதிமன்றங்களில் போய் நின்று பார்க்கக்குள்ளதான் எங்களுக்கு தெரியுது. இந்த இங்கே இருக்கிற மக்கள் எல்லோரும் ஒரு குற்றத்துக்குரியவர்கள், தண்டனைக்குரியவர்கள், ஒரு நல்லொழுக்கமற்றவர்கள் என்ற அடிப்படையிலோ தெரியல அவ்வளவு வழக்குகள் மக்கள் மீது போடப்பட்டிருக்கு. அதுக்காக அவர்கள் நிறைய ரிஸ்க் எடுத்து பயணித்து கொண்டிருக்கிறார்கள் என்ற விஷயத்தை சொல்கிறேன். நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையிலையும் சரி உங்களுடைய நல்ல கெட்ட விஷயங்களை நன்கு ஆராய்ந்து பழைய கடந்த கால அனுபவங்களினூடாக நீங்களும் ஒரு தீர்க்கமான முடிவுக்கு வர வேண்டும் என்றது என்னுடைய அன்பான வேண்டுகோள். பார்ப்போம் என்னன்னு சொல்லி மீண்டும் கதைப்போம். நன்றி. அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை வணக்கம்.